வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான வைகாசி மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு மே மாதம் பதினைந்து முதல் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரை உள்ள காலகட்டம் வைகாசி மாத பலனாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த மாதத்தில் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் மேசராசியில் உச்சமடையக்கூடியது இந்த சித்திரை மாதம். தொடர்ந்து குரு பகவானோடு புதன் பகவானும் சேரக்கூடிய புதாதித்ய யோகம் உருவாகுதுங்க. இந்த மாதத்தில் தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்கள் என்ன மாதிரியான நன்மைகளை வந்து பெற போகிறாங்க? முதல்ல பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அல்லது பிரிவினை பேச்சு சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் இருக்கிறவங்க திரும்பவும் வந்து ஒரு நல்ல பேச்சுவார்த்தையின் மூலமாக வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாபங்களும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும், கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும், உறவினர்களுடைய ஆதரவு தொழில் ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. இந்த மாதம் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில், வேலைவாய்ப்பு, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, வேலை விஷயமா, உங்கள் பிஸ்னஸ் விஷயமா, வியாபார விஷயமா நிறைய நீங்கள் அதிகமாக அலைச்சல் இருக்குது இந்த மாதம். வெளியூர் பயணம், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு சொல்லிட்டு வேலை விஷயமா நீங்கள் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக பொறுப்புகள் கிடைக்கும். சமுதாயத்தில், அரசியலில் அரசியலில் இருக்கிறவங்க, ஆன்மீகம் சம்மந்தமாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு புதிய பொறுப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் இந்த வியாபாரத்தில், வேலையில், உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட, உங்கள் வாடிக்கையாளர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த மாதம் கொஞ்சம் கோபதாபத்தையெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கோபமே படாதீங்க தயவு செஞ்சு. ஸோ அதனால் கொஞ்சம் அனுசரிச்சிருங்க இந்த மாதம். பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் என்னென்ன திட்டங்கள் போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய நன்மையை கொடுக்கும். இந்த மாதம் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம், அதுக்கு தகுந்த லாபமும் கிடைக்கும். நீங்கள் பேச்சின் மூலமாக பல சாதனைகளை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சினால் உங்கள் வேலையில் புதிய ஒப்பந்தங்கள், லாபங்கள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திர மாணவர்களுக்கு கல்வியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலனளிக்கும். சக மாணவர்களை நீங்கள் அனுசரித்து போகணும். வாகன பயணத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது இந்த பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி நல்லா குடிங்க. விளையாட்டில் கவனம் செலுத்துகிற அளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய நாள் எதுன்னு பார்த்தா, இந்த மே மாதம் இருபத்தஞ்சாந்தேதி, இருபத்தாறாந்தேதி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலை, நீங்கள் போகக்கூடிய பயணம், புதுசாக ஒரு ஒப்பந்தம் போடுறது, வியாபாரம் சம்மந்தமாக புதுசாக பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் தவிர்த்துக்குங்க. இந்த இருபத்தஞ்சி இருபத்தாறில் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா மே பத்தொன்பதாம் தேதியுமே ஜூன் மாதம் பதினாலு பதினஞ்சாம் தேதி இந்த மூன்று நாட்களுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் புதுசாக பிஸ்னஸ்ஸு, ஒரு நல்ல இடம் வாங்குறது, அட்வான்ஸ் கொடுக்குறது, இதெல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் மக்களை, வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறதுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக ஜெயிக்கலாம், கண்டிப்பாக ஜெயிக்க போகிறோம். அதுக்கான நாள் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இவ்வளோ நாள் கடந்து வந்தாச்சு. நம்முடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு தன்னம்பிக்கையோடு வேலை செய்யுங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.